நீர் கூறியவை காலத்திற்கான அறிகுறிகள் என்ன என்று கேட்டார்கள் என்று அவர்கள் ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும் தொடர்ந்து கூறிய நாட்டை எதிர்த்து அரசை எதிர்த்து பெரிய இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும் அருங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும் அச்சுறுத்தல் அடையாளங்களும் தோன்றும் ஆண்டவரின் அருள் வாக்கு வழியாக இறைவனால் அழைக்கப்பட்ட நாம் முழு மாத்திரமே ஆண்டவருக்கு ஒரு வாக்கு கொடுத்திருக்கின்றோம் ஒரு உறுதிமொழியை கொடுத்திருக்கின்றோம் இனி முதல் பரிசுத்தத்தில் தூய்மையில் விருப்பப்படி வாழ்வோம் அந்த நேரத்திலே நாம் ஒரு சிறிய குழந்தையாக ஒன்றும் அறியாமல் இருந்தாலும் நமக்கு சார்பாக நம்முடைய பெற்றொன்றும் அறியாமல் இருந்தாலும் நமக்கு சார்பாக நம்முடைய பெற்றோர்களும் நம்முடைய ஞான பெற்றோர்களும் ஆண்டுக்கு அந்த கொடுத்தார்கள் ஒரு கட்டத்திற்கு பிறகு நாம் தான் நம்பிக்கைக்கு தனிப்பட்ட பொறுப்பெடுத்து அதை வளர்க்கின்ற ஒரு ஆர்வத்தில் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த பொறுப்பு எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட வாழ்க்கையினுடைய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றோம் இந்த நிலையில் இருந்து கொண்டு நாம் சிந்தித்த

ஆண்டவர் வந்து ஒரு ஒரு தகுதியான இடமாக இந்த இருக்குமா எனக்கு வேண்டாம் என்று ஒதுக்குகின்ற சொல்லுகின்ற அளவிற்கு நம்முடைய அமைந்திருக்குமா என்று நாம் சிந்தித்து ஒன்று ഹെൻ ഹെൻഡിവാ இணைந்து ஒப்பு கொடுக்கும் இத்திருப்பலி எல்லாமே தந்தியாக ஏற்றதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவரே உமது பயிரின் மாட்சிக்கு ஒப்பு கொடுக்குமாறு நீர் அழிவுகளை இவற்றின் வழியாக மது பரிவரக்கத்திற்கு ஏற்றவர்களாகி உமது கட்டளைகளுக்கு என்றும் கீழ்ப்படிந்து வாழச் செய்கிறார்கள் ஆண்டபுரங்களோடு இருப்பார் இதயங்களை மேலே எழுப்பும் எங்கள் கடமையை மீட்புக்கு நாங்கள் மீட்பு அடைய பயன்படுகின்றது அளித்தவர் கூறியதாவது இதில் இருந்து ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் மீ இரவு பிறந்து எடுத்து மீண்டும் பெற்ற பருகங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ பாவம் உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை

புனித தேவசராயும் மேலும் இவ்வுலகம் உகந்தவராக இருந்தவராகிய புனித நடைபெருடனும் நாங்கள் வாழ்வில் பங்கு வழியாக இவர் ஓடி இறைவனாகி எல்லா புகழும் மாற்றியும் என்றென்றும் நமக்கு ஒரு ஆண்ட அமைதியை கனிவுடன இறக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்பொழுதும் விடுதலை பற்றி யாதொருக்கோம் என்று இருப்போமாக நாங்கள் எதிர்நோக்கி இருக்கும் கிறிஸ்துவின் ஆண்டவரை